Praise the Lord. மூன்று நிமிடம் மூன்று வசன பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்க இருக்க வசனம் மன்னிப்பது. பாருங்க, இந்த மன்னிப்பு என்பது நாம தகுதியில்லாத ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிறது தான். அதே மன்னிப்பை தான் தேவன் நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய தகுதியை பார்த்து கொடுப்பது கிடையாது. அவருடைய கிருபை நிமித்தமாக அவர் நம்மை மன்னிக்கிறார். நாமும் கூட மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம தவறுகளை கர்த்தர் மன்னிக்கிறார். நாம் செய்கிற தவறுகளை நம்மை சார்ந்தவர்கள் நம்மை மன்னிக்கும் பொழுது நாமும் கூட மற்றவர்களை மன்னிக்கிற குணமுடையவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் அதை கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதிக்கிறார். கடந்து செல்லலாம், வசனத்திற்குள்ளாக எடுத்துக்கொள்ளலாம். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிங்கள். பாருங்க, ஆண்டவரிடத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கை செஞ்சு விட்டு விடும்போது கர்த்தர் நம்மை மன்னிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் அதே அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற மன்னிக்கிற குணத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே நமக்கு விரோதமாக அல்லது நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு எதிராக அல்லது நம்முடைய நல்லா இருந்தாலே சில பேருக்கு பொறுக்காது அப்படிப்பட்டவருடைய இருதயத்தை கூட மன்னிக்கிற ஒரு சுபாவம் உள்ள மனிதர்கள் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் பார்வையில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அந்த ஆசீர்வாதம் நம் தலையின் மேல் வந்து நிற்கும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. அடுத்த வசனத்துக்குள்ள நாம் கடந்து செல்லலாம். அது கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவர் குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னிங்கள். ஒருத்தரை ஒருத்தரை தாங்கணும். பாருங்க, ஒருத்தர் தப்பு செய்யும் போது அதை குற்றப்படுத்தி அவங்கள காயப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடாது. மாறாக அதற்கு பதிலாக அவர்களை நீங்க தாங்கி அந்த பலவீனத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரணும், இல்லைங்களா? ஆனா ஒருத்தன் தவறு செஞ்சுட்டா அதையே பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு காலம் முழுக்க குறை சொல்லிட்டு இருக்கிறது, குறை சொல்ற வாயாவே இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். அதனால குறைய களைத்து போட்டு அப்படிப்பட்டவர்களை தாங்கி, ஒருவருக்கொருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால், இல்லையா, ஒருத்தர் மேல மன கஷ்டமா இருந்தீர்கள் என்றால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னிச்சது போல, இல்லையா, ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறார் இல்லையா, அது போல ஒருவருக்கொருவர் மன்னிங்க. மன்னிக்கிற குணத்தை உடையவர்களாக நாம் மாறும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கு என்பதில் சந்தேகம் கிடையாது. அதனால மன்னிக்கிற குணம் சிறப்பான குணம், மன்னிக்க பழகிக்கொள்வோம். நான் அடுத்த பகுதிக்காக கடந்து செல்லலாம். ஒன்று பேதுரு நாலு எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவர் ஒரு ஊக்கமான அன்புள்ளாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். இவ்வளோ அழகான வசனம் பாருங்க. கடைசியா திரளான பாவங்களை அன்பு மூடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே தேவனுடைய வசனம் உங்களை ஆற்றி தேற்றி உங்களை சீர்படுத்தி உங்களை செவ்வைப்படுத்தி நடத்தும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே தேவனுடைய வசனத்தை நாம் பின்பற்றோம்னால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர்கள். மன்னிங்க, இயேசு போல எல்லாவற்றுக்கும் ஆசீர்வதிப்பார். ஆமென். Thank you.